ஓம் நமச்சிவாய. நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம், நீடித்த ஆயுள், நிலையான பணம், பொருள், செல்வாக்கு, அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு, மரியாதை, புகழ், பதவி, தொழில், செல்வச் செழிப்பான வாழ்க்கை, சீரும் சிறப்போடும் வாழ்வதற்கான அனைத்து தகுதிகளையும் எல்லாம் உள்ள ஈசன் எல்லோருக்கும் வழங்கி அருள் புரியும் ஈசனை பிரார்த்தனை செய்து கொள்வோம். ஓம் நமச்சிவாய. இந்த பதிவுல தனுசு ராசியில் வரக்கூடிய சுக்கிர பகவானின் நட்சத்திரமான பூராட நட்சத்திரத்துக்கான சந்திராஷ்டம காலங்கள் அப்படிங்கிறது 1, 2, 3, 4 பாதங்களுக்கான சந்திராஷ்டம காலம் அப்படிங்கிறத நாம் இதுல சொல்றோம். அதன்படி 15/10/2025 அதிகாலை 5:55 AM முதல் நண்பகல் 12 PM வரை பூராடம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் சந்திராஷ்டமமாக வருது. நண்பகல் 12 PM முதல் மாலை 6:07 PM வரை பூராடம் நட்சத்திரம் 2ஆம் பாதம் சந்திராஷ்டமமாக வருது. மாலை 6:07 PM முதல் நள்ளிரவு, அதாவது 15/10/2025க்கு நள்ளிரவாகவும் 16/10/2025க்கு 12:17 AM ஆகவும் வரக்கூடிய காலங்கள் பூராட நட்சத்திரம் 3ஆம் பாதம் சந்திராஷ்டமமாக வருது. இந்த 16/10/2025 12:17 AM முதல் 16/10/2025 அதிகாலை 6:29 AM வரை பூராடம் நட்சத்திரம் 4ஆம் பாதம் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம காலத்துல வரக்கூடிய நேரங்களை உங்களோட நட்சத்திர பாதங்களுக்கு பயன்படுத்தி அந்த காலங்களை தவிர்த்து சுப நிகழ்வுகளை செய்து ஏதுவாக இருக்கும் தான் இந்த பதிவை நம்ம பதிவிடுறோம். மேலும் இந்த பதிவோட நாம சில தகவல் சொல்லிக்கிறோம். வரக்கூடிய தேர்வு காலங்கள் நெருங்கிக்கிட்டு இருக்கு. இதுல வந்து குழந்தைகளுக்கு 10ஆம் வகுப்பும் 12ஆம் வகுப்பும் படிக்கக்கூடிய குழந்தைகளின் தேர்வு காலமாகப்பட்டது நெருங்கிறதுனால அவங்களோட தேர்வுல அவங்க வெற்றி பெறது, நல்லபடியா தேர்ச்சி பெறணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய ஜாதக விவரங்களை எங்களது யூடியூப் சேனலுக்கு இப்ப நான் கொடுக்கக்கூடிய நம்பர் இந்த பதிவுல வரும். அந்த நம்பருக்கு உங்களோட ஜாதகங்களை அனுப்பிச்சாக்கா, உங்க குழந்தைகள் ஜாதகங்களை அனுப்பி நீங்க வந்து பதிவிடும்போது 26/10/2025 ஞாயிற்றுக்கிழமை முதல் உங்களுடைய குழந்தைகளுக்கு எவ்விதமான பரிகாரம் செய்துக்கணும் அப்படிங்கிறத நாம இலவசமாக பலன் சொல்றதாக இருக்கும். அதற்கு தேவைப்படுறவங்க எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதன் மூலியம் உங்களுக்கு வரக்கூடிய தகவல்கள் எந்த நேரத்துல அந்த 26/10/2025 லைவ் ப்ரோக்ராம் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மேலும் இதுல நீங்க சேனல்ல இந்த பதிவுல இந்த ஷார்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னாக்கா சில விவரங்கள் தெரிவிக்கும். அதையும் நீங்க படிச்சுவீங்கன்னா உங்களுக்கு முழுமையா புரிஞ்சிடும். மேலும் பார்த்தீங்கன்னாக்கா 10வது 12ஆம் வகுப்புக்கும் படிக்கும் குழந்தைகளுக்கு மட்டும்தான் இந்த லைவ் ப்ரோக்ராமாக செய்கிறோம். மற்றபடி விவரங்களை இதுல கேட்க வேணாம், அதுக்கு இன்னொரு லைவ் நம்ம நடத்துவோம். அதுல நீங்க அதை பத்தின விவரம் கேட்டுக்கலாம். அதனால இந்த விஷயங்களை உங்க குழந்தைகளுக்காகவும் சரி, இல்லை உங்களுக்கு பக்கத்துல அருகாமையில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்குன்னா அவங்க பெற்றோருக்கும் தெரிவிங்க. அதன் மூலியம் அவங்க பலன் அடையட்டும். ஓம் நமச்சிவாய, வாழ்க வளமுடன்.